அவருடைய திவ்ய சுபாவத்தில் ஒன்று, அவர் பட்சபாதம் இல்லாத தெய்வம். அவர் எப்படிப்பட்டவர்? பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இன்றைக்கு கிறிஸ்துவை பின்பற்றியும் கிறிஸ்தவர்களாக இருந்தும் ஆலயம் சென்றும் பட்சபாதம் உள்ளவர்களாக பலரும் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே சொல்லுகிறேன், இயேசு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இயேசு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆண்டவர் இயேசு பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்பதற்கு ஒரு அடையாளம் தான் இங்கே நான் வாசித்திருக்கிற வேத வாக்கியம். அந்த பகுதியை பாருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, அடுத்த வார்த்தையை சொல்லுங்க, நீங்கள் எல்லாரும், நீங்கள் எல்லாரும். இந்த வார்த்தை எதை சொல்லுகிறது? வருத்தப்படுகிற எல்லாரும், வேதனைப்படுகிற எல்லாரும், அவமானத்தை அனுபவிக்கிற எல்லாரும். அந்த எல்லாரும் என்று சொல்லுகிற வார்த்தையில் இந்த உலகத்தில் மனிதனால் பிரிக்கப்பட்ட அத்தனை ஜாதி ஜன மக்களும் வந்து விடுகிறார்கள். நம்முடைய தெய்வம் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பட்சபாதம் உள்ளவர்களாய் பேசுவதை நீங்கள் கேட்டிருந்தால், உண்மையாகவே இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற சில கிறிஸ்தவர்களை போல கிறிஸ்து இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆனால் அவரை பின்பற்றுகிற சிலர் அவரை போல இல்லை, அவரை போல இல்லை. அவர் பட்சபாதம் உள்ளவராக செயல்படவில்லை. ஆனால் அவரை பின்பற்றுகிற அநேகர் பட்சபாதம் உள்ளவராக இருக்கிறதினாலே, ஆமென், சிலர் என்ன நினைக்கிறாங்க, இது மாதிரியே தான் இயேசு இருப்பாரோ அப்படின்னு சொல்லி இயேசுவையும் தவறாக நினைக்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இயேசு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இந்த இடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன், இளைப்பாறுதலை தருவேன். ஆண்டவர் இயேசு இளைப்பாறுதலை தருகிற தெய்வம். இன்றைக்கு ராத்திரியிலே மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த நாட்களில் இதைத்தான் நாம் படிக்க போகிறோம். ஆண்டவர் இயேசு, நான் பிரசங்கிக்கிற இயேசு இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன். அவர் சோர்ந்து போனவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற கர்த்தர். இந்த நாட்களில் கூட இளைப்படைந்தவர்களாக, களைப்படைந்தவர்களாக, பலனற்று போயிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிற ஒரு வார்த்தை, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன், இளைப்பாறுதலை தருவேன்.